மதுரையம்பதியாகிய சோமசுந்தர பெருமானோட அருள் லீலைகளில் அறுபத்தி நான்கு திருவிளையாடல்களை நமக்கு சிவலீலார்ணவம் அப்படின்னு தொடுத்து கொடுத்தது தான் புகழேந்தி புலவர் திருவிளையாடல் புராணம்னு தமிழில் மொழிபெயர்த்தார். அதில் நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறாவது திருவிளையாடல் எல்லாம் ரிஷியோட சாபத்தினால, குரு வியாழ பகவானோட சாபத்தினால இருந்த வேளாள குமாரர்கள் பன்னிரெண்டு பேரும் பன்றிக்குட்டியாக மாற ஜென்மம் எடுக்க தாய் பன்னியை இழந்து பசியில தவிக்கிறதே தான் சிவபெருமானே தாய் பன்றியாக வந்து அந்த குழந்தைக்கு பன்றிகளுக்கெல்லாம் பால் ஊட்டி வெறும் வயிற்று பசியை மட்டும் போக்கல, ஞானத்தை கொடுத்து அதுக்கப்புறம் பாண்டிய ராஜாட்ட பன்னெண்டு பேரையும் மந்திரியா ஆக்கின திருவிளையாடல்லாம் பார்த்தோம். அடுத்தது நாற்பத்தி ஏழாவது திருவிளையாடல் கரிக்குருவிக்கு உபதேசம் செய்த படலம் அப்படின்னு. ராஜராஜ பாண்டியன் சிவகதி அடைய அவரோட பிள்ளையான சுகுண பாண்டியன் ஆட்சி பண்றார். அப்படி நல்லாட்சி பண்ணிட்டு இருக்கிறது முன்னால ஏதோ பிறவியில பலவிதத்திலையும் நல்லவராயிருந்து நன்மைதான் பண்ணியிருந்தா கூட ஏதோ கொஞ்சம் பாவம், சின்ன பாவம் இருந்ததுனால மறுபிறப்புல கரிக்குருவியா பிறந்தார் ஒரு ஜீவன். இந்த கரிக்குருவியா பிறந்து அது ரொம்ப எளிமையான ஒரு பறவை. அப்படி இருக்கிறதே காகம், பருந்து போன்ற வலிமையான பறவைகள்லாம் என்ன பண்ணும், எப்பொழுதுமே வலியார் எளியார வத வாட்டுறது அப்படிங்கிறது உலக இயல்பாக இருக்கிறதுனால இந்த சாதாரண பறவையான இந்த கரிக்குருவியை வந்து தலையில கொத்துறது, அதை பண்றது, இதை பண்றது, இதை மாதிரி ரொம்ப இடைஞ்சல்லாம் பண்ணிகிட்டே இருந்தது. இந்த பருந்து, காகம் இதெல்லாம் பண்ற இடைஞ்சல்னால இந்த கரிக்குருவிக்கு என்ன பண்ணுவோம், தலையெல்லாம் புண்ணா போய் ரத்தம் ஒழுக அது கஷ்டப்பட்டு இருந்தது. சரி, நம்ம இந்த இருக்கிற இடத்துல தான் இந்த பறவைகள்லாம் நம்மளை வாட்டுறதே அப்படின்ட்டு இது வேற ஏதோ நகரத்துக்குள்ளே வந்தால் மதுரை மாநகரத்துக்கு வந்தது. அங்கே வந்தாலும் அங்கேயும் இதுக்கு ஏதோ இடைஞ்சல் இருந்ததுனால இப்படி எந்த இடத்துலையும் இருக்க முடியாத அங்கங்கே பறவைகள்லாம் வந்து தன்னை வலிய வலிய வந்து தன்னை துன்புறுத்துறதுனால இது என்ன பண்ணுன்னு தெரியாத இந்த கருக்குருவி ஒரு காட்டுக்குள்ளே ஓடித்து.
காட்டுல போய் ஒரு மரக்கிளையில இது உட்கார்ந்துருக்கு. இப்படி உட்கார்ந்து இருக்கிறதே ஒரு ஆச்சரியம் என்ன நடந்ததுன்னா, சிவனடியார்கள்லாம் தீர்த்த யாத்திரை போறா. அதுல போறத ஒரு சிவனடியார் அவர்களுக்கெல்லாம் தலைவராக வழி நடத்திண்டு இவர் தீர்த்த யாத்திரை போயின்னு இருக்கா. அந்த காலத்துல கால்நடையாக தான் எல்லா இடத்துக்கும் போயாகணும். போகிற வழியில காட்டு வழி இங்கெல்லாம் தான் போகணும். அப்போது அங்கே ஒரு குளம் இருக்கு. அப்போ என்ன பண்ணார், அவ அங்கே இருக்கிற அந்த ஏதோ ஓடுற தண்ணியில குளிச்சுட்டு இவாள்லாம் அங்கே இளைப்பாரிண்டு அன்னன்னைக்கு வேணுங்கிற காரியத்தை பார்த்துக்கணுமே யாத்திரையில் இருந்தாலும். பார்க்கறதே எல்லாரும் சிவனடியார்களாக இருக்கிறதுனால இந்த மரத்தடியில் உட்காந்து இவாளை வழி நடத்தின்னு போகிற அந்த சிவனடியார் சிவபெருமானோட கதைகள் எல்லாம் சொல்லிண்டு சொல்லிட்டு இருக்கார் உட்காந்து எல்லாரும் இளைப்பாரிண்டு. அப்படி சொல்றதே அன்னைக்கு என்ன அப்படின்னா, மதுரையில் இருக்கக்கூடிய மதுரையோட பெருமை மூர்த்தி ஸ்தலம் தீர்த்தம் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஒரு புண்ணிய ஸ்தலம், திருத்தலம், திருத்தலம் அப்படின்னா அதுக்கு என்ன, இந்த மூணும் அமைஞ்சிருக்கணும். அங்க எழுந்திருக்கிற ஒரு மூர்த்தி, அந்த மூர்த்தியால தான் அந்த தலத்துக்கே பெருமை வருது. ஒரு இடத்துக்கு பெருமை, இப்போ மயிலாப்பூருக்கு பெருமை என்ன அப்படின்னா கபாலீஸ்வரர் இருக்கார். கபாலீஸ்வரம் கபாலீஸ்வரம் அப்படின்னு அவர் இருக்கிறதுனால மயிலைக்கு பெருமை வருது இல்லையா? இதை போலதான் இந்த மூர்த்தியினால தான் இடத்துக்கு பெருமை. இல்லைன்னா வெறும் மயிலாப்பூரா இருந்ததுனாக்க யாருக்கு தெரிய போகிறது, இதுக்கு என்ன பெரிய பெருமை வரப்போகிறது? அதனால திருத்தல பெருமை திருத்தல பெருமை அப்படின்னு ஒரு இடத்துக்கு பெருமை வருது அப்படின்னா அங்கே எழுந்திருக்கிற இறைவனோட அந்த மூர்த்தியினால, அவரோட பெருமையினால, அருள்னால தான். அது மட்டும் இல்லை, அங்கே ஒரு தீர்த்தம் நமக்கு எப்பொழுதுமே புனித நீராடல் புனித நீராடல் அப்படின்னு தீர்த்த யாத்திரை தீர்த்த யாத்திரைன்னு தான் பேரு. நமக்கு புராணங்களை எடுத்து பார்த்தா எல்லாரும் அந்த காலத்துல இப்போ நம்ம இந்த கோவிலுக்கு போறோம் அந்த கோவிலுக்கு போறோம் அப்படிங்கிறப்பல யாரும் கோவிலுக்கு போனதாவே கிடையாது. தீர்த்த யாத்திரை போறது தீர்த்த யாத்திரை போறதுன்னு. இப்ப தீர்த்த யாத்திரை போற இடத்துல எல்லாம் ஆனா கோவில் இருக்கும். எதனால அப்படின்னா அந்த தீர்த்த யாத்திரைக்கு முன்னால வந்த ரிஷிகள்லாம் என்ன பண்ணியிருப்பா, தேவர்களா இருக்கட்டும் ரிஷிகளா இருக்கட்டும், அவர்கள்லாம் வந்தா நீராடினா உடனே அவ பூஜை பண்ணும். பூஜை பண்ணணும் அப்படின்னா உடனே அதுக்கு இவ கையில நம்மள மாதிரி சாமியெல்லாம் தூக்கின்னு போக மாட்டான். அங்கேயே இருக்கிற மண்ணை பிடிக்கிறது கல்லை பிடிக்கிறது எத்தையோ வச்சு அதுல ரிஷிகள் தானே இவ மந்திரத்தை சொல்லி ஆவாகயாமி அப்படின்னு ஆவாகனம் பண்ணினா அவ்வளவுதான், அங்கே சாமி எழுந்தருள வேண்டிதான்.
இப்படி இவர்கள்லாம் பிரதிஷ்டை பண்ணினது, தேவர்கள்லாம் பிரதிஷ்டை பண்ணினது, ரிஷிகள் பிரதிஷ்டை பண்ணினது, இப்படிதான் பல திருத்தலங்கள்லாம் இருக்கு. இன்னும் சில திருத்தலங்கள்ல ஸ்வயம்புவா அவரே எழுந்தது அப்படின்னு. இப்படி எல்லாம் இது எதுக்கு சொல்லுவேனே, தீர்த்த யாத்திரையா போறது தான். அங்க ரிஷிகள்லாம் போறது போற வழியில அங்க இருக்கிற என்ன புண்ணித நதி இருக்கோ இல்லை எங்கேயோ ஒரு குளம் ஏதோ ஒன்று இருக்கும், நீர்நிலை இருக்கும், அதுல நீராடுறது. அந்த நீராடுறதுனாலேயே அதுக்கு பெருமை வந்துடுது. ரிஷிகள்லாம் ஸ்நானம் பண்றதுனாலேயே, தேவர்கள்லாம் மூழ்கி எழறதுனாலேயே அந்த நீர்நிலைக்கெல்லாமும் ஒரு பெரிய பெருமை வருது இல்லையா? அப்படிதான் இப்படி ரிஷிகள் போற இடத்தெல்லாம் பூஜை பண்றதுனால அந்த திருத்தல பெருமை ஏற்படுது அப்படின்னு சொன்னோம். ஆற்காடு ஆற்காடு அப்படிங்கிறோம். வேலூர் பக்கத்துல ஆற்காடு அப்படின்னாலே என்ன, ஷடாரண்யம் அப்படின்னு அதுக்கு ஸ்தல புராணம். ஆறு காடு, ஆறு காட்டுல சேர்ந்து இருக்கிறதுனால, பக்கத்துல இருக்கிறதுனால அந்த ஏரியாவுக்கு பேரு ஆற்காடு அப்படின்னு. அதுக்கு ஸ்தல புராணம் வருது. காஞ்சி ஸ்தல புராணத்துல காமாட்சிக்கும் ஏகாம்பரேஸ்வருக்கும் திருக்கல்யாணம் நடக்கிறது இல்லையா? காமாட்சி அம்மன் சிவபெருமானை பிரிஞ்சு இங்க வந்து பூமியில கம்பா நதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கம்பா நதிக்கரையில தான் சிவபெருமானை வழிபடுறதுக்காக அந்த நதிக்கரையில இருக்கிற மண்ணை அப்படியே ஆத்து மண்ணை பிடிச்சி கையால வைக்கதான் அது லிங்கமா போயிடுது. ஏகாம்பரேஸ்வரர் அப்படிதானே இருக்கார். அப்படி இருக்கக்கூடிய அந்த வழிபட சிவபெருமான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறார். இந்த சிவபெருமானுக்கும் காமாட்சிக்கும் ஏகாம்பரேஸ்வருக்கும் கல்யாணம் நடக்கிறத பார்க்கறதுக்காக அத்தனை தேவர்கள் ரிஷிகள் எல்லாரும் ஒன்று கூடி இங்க காஞ்சியம்பதிக்கு வரா. அப்ப வரத்தே எல்லாரும் தங்கணும் அப்படின்னா எல்லாரும் அத்தனை பேரும் வந்துட்டா அப்படின்னா அந்த திவ்ய தம்பதிகளோட திருக்கல்யாணத்தை தரிசனம் பண்ண. அப்போ அதுல வந்த ஆறு ரிஷிகள், வசிஷ்டர், பரத்வாஜர் முதலான ஆறு ரிஷிகள் என்ன பண்றா, அவாவா ஒவ்வொரு இடத்துல தங்குறா. இவா தங்கணும் அப்படின்னா உடனே ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட் வேணும், ஃப்ளாட் வேணுங்கிறது இல்லை. அவளுக்கு ஒன்னே ஒன்று தான், பயோஷினி அப்படின்னு சொல்லக்கூடிய பாலாறு ஓடுறது, பெரிய புண்ணிய நதி பாலாறுங்கிறது. அந்த பாலாரோட மகாத்மியம் கேட்டாலே ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். பிரம்மாவை சிறைப்படுத்துறாரோ இல்லையோ முருகன் பிரணவத்துக்கு அர்த்தம் கேட்டு, பிரணவத்துக்கு அர்த்தம் தெரியலன்னு தலையில குட்டி, நீ என்னையா பிரம்மாவா இருக்கன்னு, பிரணவத்துக்கு அர்த்தம் தெரியல ஆனா நீ தான் எல்லாத்தையும் படைக்கிறேன்னு சொல்லி பிரம்மாவா இருக்கே அப்படின்னு அவர் பிரணவத்துக்கு அர்த்தம் தெரியல அப்படின்னு பிரம்மாவை தண்டிச்சு சிறைப்படுத்திடுறா இல்லையா. அதுக்கப்புறம் சிவபெருமான் வந்து உடனே பிரம்மா இல்லைன்னா மும்மூர்த்திகளில் ஒருத்தர் இல்லைன்னா சரியா வராதுன்னு தேவர்கள்லாம் வேண்ட சிவபெருமானை வந்து முருகனை சமாதானப்படுத்தி இல்லை இல்லை அவரை விடுவிக்கணும் அப்படின்லாம் விடுவிக்கிறார். அப்போதான் சொல்றார், அவருக்கு தெரியலனே உனக்கு தெரிஞ்சா சொல்லேன் அப்படின்னு உடனே பிரணவத்துக்கு அர்த்தத்தை தான் வாங்கிக்கிறார். பிரணவோபதேசம் சுவாமி மலையில அர்த்தத்தை தெரிஞ்சுக்கா இல்லையா. இது பிரம்மாவுக்கு அப்புறம் ரொம்ப இன்சல்ட்டாக இருந்ததா, ரொம்ப ஃபீல் பண்ணினார். சே, ஒரு பொடிப்பைய நமக்கு பிரணவத்துக்கு அர்த்தம் தெரியலேன்னு நம்மளை கொண்டு லாக்கப்பில் வச்சுட்டா பாரு அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி, ஏன்னா அவரோட கௌரவத்துக்கு ஒரு மும்மூர்த்திகள்ல ஒருத்தராக இருக்கார், அண்டச்சராச்சரத்தையும் படைக்கிற ஒருத்தராக இருக்கிறவர் ஒரு சின்ன பிள்ளைகிட்ட போய் அவமானப்பட்டுட்டார் அப்படின்னா அவருக்கு மனசுல ரொம்ப தாபம். அதனால இவர் உட்காந்து ரொம்ப யோஜனை பண்றார், என்ன இப்படி ஆயிடுத்து, இப்படி ஒரு நமக்கு அவமானம் வந்துடுத்து, அவமானம் வந்துடுத்து, எதனால வந்தது, எதனால வந்தது? இப்போ ஏற்பட்ட அந்த வேதத்தையே முத முதல்ல நம்மள்ட்ட தானே பகவான் கொடுத்தார், நமக்கு தானே முதல்ல உபதேசம் பண்ணி இந்த வேதத்தை வச்சுட்டு நீ சிருஷ்டியெல்லாம் பண்ணுன்னு கொடுத்தார். அப்படின்னா அந்த வேதத்துக்கெல்லாம் மூலமாக இருக்கக்கூடிய பிரணவத்துக்கு அர்த்தம் தெரியாதுல்ல அப்படின்னு நமக்கு ஆயிடுத்தே அப்படின்ட்டு, சரி நமக்கே தெரியலன்னா உலகத்துல வேற ஒருத்தருக்கும் தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை, எப்படி இந்த பொடிப்பயலுக்கு மட்டும் தெரிஞ்சது அப்படின்னு யோஜனை பண்ணாராம். பார்த்தார், அவருக்கு காரணம் கண்டுபிடிச்சார். என்னன்னு ஒன்னே ஒண்ணுதான் காரணம். என்னன்னு, அம்பாள்கிட்ட பால் குடிச்சான். ஞானப்பால்னா ஞானாம்பிகைன்னா ஓ, அதனால அவள்கிட்ட சுரக்கிறது ஞானப்பால்னா அந்த அம்பாளோட ஞானப்பாலை குடிச்சதுனாலதான் சிருஷ்டிகர்த்தாவான நமக்கே தெரியாத பிரணவார்த்தம் இவனுக்கு தெரிஞ்சுடுத்து அப்படின்ட்டு என்ன பண்ணினார், இப்போ இனிமே நமக்கும் இது மாதிரி தெளிவு ஏற்படணும், ஞானம் வரணும்னா அந்த ஞானப்பாலை குடிச்சாதான் நடக்கும் அப்படின்ட்டு என்ன பண்ணார், நேர கர்நாடகத்தில் உள்ள நந்திமலை அப்படின்னு சொல்லக்கூடிய நந்தி ஹில்ஸுக்கு போனார். அங்கே போய் நின்றுட்டு கோரமாக தபஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டார் பிரம்மா. யாரை? அம்பாளை குறித்து, அம்பிகை குறித்து தவம் பண்ண ஆரம்பிச்சார். எதுக்கு அப்படின்னா, அந்த முருகனுக்கு கொடுத்த பாலை எனக்கும் கொடுக்கணும், அப்போதான் நான் இன்னுமே அவமானப்படாத இருப்பேன், இன்னுமே எனக்கு இது மாதிரி அறியாமை வராத இருக்கும் அப்படின்னு கடுமையான தவம் பண்ண, இப்போ அம்பாள் மனம் மகிழ்ந்தா உன்னோட தபசுக்கு மெச்சி நான் தரேன், ஆனால் என் பிள்ளைக்கு என் குழந்தைக்கு நான் பால் மடியில் போட்டுன்னு பால் கொடுக்குறாப்புல உனக்கு கொடுக்க முடியாது, ஆனால் என்ன பண்ணும் அப்படின்னா கவலைப்படாத அப்படின்ட்டு இவர் தலைக்கு மேலே ஆகாயத்திலேருந்து இருந்துட்டு அம்பாள் தன்னோட திருமுலைப்பாலை அப்படியே நதி மாதிரி பொழிஞ்சா தலையில, பிரம்மாவோட தலையில, வேணுங்கிற மட்டும் குடிச்சுக்கோ அப்படின்னு. அவர் மேலே பொழிஞ்ச அந்த பால் தான் அம்பிகையோட ஞானப்பால் தான். இவர் குடிச்சு எல்லாம் போக அந்த மலையிலேருந்து வழிஞ்சு ஆறா ஓட ஆரம்பிச்சு.
அதனால தான் அதுக்கு பேர் பாலாறு அப்படின்னு பேர். பாலாறு பாலாறுன்னா வெறும் ஆவின் பாலாறு இல்லை, இது அம்பாளோட ஞானப்பால் நதியாக ஓடுது. அப்படி ஒரு புனிதமான அந்த பாலாறு. அந்த பாலாத்தங்கரையில தான் இந்த ரிஷிகள் என்ன பண்ணார், வசிஷ்டர், பரத்வாஜர் முதலான ரிஷிகள்லாம் ஒவ்வொரு பக்கத்தில் இவர்களுக்கு எல்லாமே காடாதானே இருந்திருக்கு. அந்த காட்டில் போய் அவ ஒவ்வொருத்தரும் தங்கி இருந்து அப்படியே உடனே கல்யாணத்தை பார்க்கறதுக்குன்னு காஞ்சிபுரத்துக்கு வருது, உடனே தங்களோட இடத்துல போய் தங்குறது. அப்படி அவ கல்யாணத்துக்கு வந்து இருக்கிறதே காமாட்சி ஏகாம்பரேஸ்வரர் கல்யாணத்துக்கு வரத்தே தான் பாலாத்தங்கரையில் ஆறு இடத்துல தங்கி இருந்த இடத்துலையும் அவர்களவர்கள் பூஜைக்காக சிவலிங்கத்தை பிரேஷ்ட பண்ணினான். இன்னமும் பரத்வாஜேஸ்வரர் இது மாதிரி எல்லா ரிஷிகள், வசிஷ்டேஸ்வரர் அப்படின்லாம் ஒவ்வொரு ஊர்லேயும் இருக்குது, ஆறு ஊர்லேயும் இருக்குது அந்த ஆறு காட்டுலேயும். அப்படி ஆறு காட்டுலேயும் இந்த ரிஷிகள் வந்து லிங்கத்தை ஸ்தாபிதம் பண்ணி தங்களோட பூஜைக்காக பண்ணினா அப்புறம் அவள் அங்கே விட்டு போகிறதே என்ன பண்ணான்னு உடனே இதை கலைச்சிட்டு போகல. ஏன்னா ரிஷிகள் கையால்னா ஸ்தாபிதம் பண்ணியிருக்கா. இனிமேல் பிற்காலத்தில் வர சந்ததிகள்லாம் இவ தரிசனம் பண்ணி நன்மையை அடையட்டும் அப்படின்னு வச்சதுதான். இது எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, இவாள்லாம் போகிற இடத்துலெல்லாம் தீர்த்த யாத்திரை போகிறா, ஒரு காரியத்துக்கு போகிறா அப்படின்னா அங்கே பூஜை பண்ணணும் அப்படின்னா உடனே அந்த இடத்துலையே சாமியை பிரேஷ்டை பண்ணிடுறது, லிங்கத்தை பிரேஷ்டை பண்ணிடுறது. இப்படி எல்லாம் தானே நமக்கு திருத்தலங்கள்லாம் வந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் இப்படி ஒவ்வொரு திருத்தலமாக வந்தது. அதுக்கு முன்னால் எல்லாம் அங்கே அந்த நதிக்கு தான், தீர்த்தத்துக்கு தான் சிறப்பு இருந்தது. அந்த தீர்த்தத்தில் ஸ்நானம் பண்ணுறதுக்கு, அந்த நதியில் ஸ்நானம் பண்ணுறதுக்கு, புண்ணியம் ஸ்நானம் பண்ணுறதுக்கு தான் எல்லாரும் போயிருந்தா. அப்படிதான் இந்த சிவனடியார்கள்லாம் போயின்னு இருக்கா. போயின்னு இருக்கிறதே அந்த இடத்துல உட்காந்து பேசிட்டு இருக்கிறதே தான் திரு ஆலவாய் அப்படின்னு சொல்லக்கூடிய மதுரை, மதுரை அப்படிங்கிற மதுரையோட பெருமையை, திருத்தல பெருமையை, அதோட பெருமையெல்லாம் சொல்கிற. அங்கே இருக்கிற தீர்த்தம் வைகையாக இருந்தாலும் இன்னும் உள்ளுக்குள்ளேயே இருக்கிறது பொற்றாமரை அப்படின்னு சொல்லக்கூடியது. சிவபெருமான் தன்னோட கங்கையே அப்படியே எடுத்து விட்டது. அதனால் பொற்றாமரை தீர்த்தத்தோட பெருமை இப்படி ஸ்தலமாச்சு, தீர்த்தமாச்சு. மூர்த்தியோட பெருமையை தான் கேட்கவே வேண்டாம். சோமசுந்தர பெருமானோட சுந்தரேஸ்வரோட பெருமையும் அம்பிகை மீனாட்சியோட பெருமையும் எல்லாம் இவாள்லாம் இந்த சிவனடியாரெல்லாம் சொல்லிகிட்டே இருக்கா. இதை மடத்து மேலே உட்கார்ந்து இந்த கரிக்குருவி கேட்டுட்டே இருந்தது. நம்ம நினச்சிட்டு இருக்கோம் அதெல்லாம் என்ன அப்படின்னு, ஒரு ஏதோ பறவைகள் ஜீவராசிகள் தானே, அதுக்கு காது இருக்கா, இதெல்லாம் இருக்குமா அப்படின்னா எல்லா ஜீவராசிகளுக்கும் எல்லாம் உண்டு.
அது ஏதோ காக்கா காக்கான்னு கத்துறதுன்னு நம்ம நினச்சின்னு இருக்கோம். ஆனால் அது யாரை கூப்பிட்றது? அது ஆம்படையான கூப்பிட்றதா, குழந்தைய கூப்பிட்றதா, பொண்டாட்டியை கூப்பிட்றதா நமக்கு தெரியாது, என்ன சொல்றதுன்னு தெரியாது. எல்லா ஜீவராசிகளும் பேசிக்கிறதுக்கு பாஷையை தங்களோட அந்த அதுகளுக்குன்னு மொழி இருக்கு. பெரியவாரோட தம்பி சிவன் சார் பார்க்குறமே, அந்த சிவன் சாரை பற்றி சொல்கிறதே மகாபெரிவா சொல்றா, என் தம்பி சாட்சிக்கு மூணு பாஷை தெரியும் அப்படின்னு. மூணு பாஷை தெரியும்னா என்ன? இவாளுக்கு மாத்திரு பாஷை கன்னடம், இவ தமிழ்நாட்டிலே இருந்ததுனால தமிழும் தெரியும். அதோடு இல்லை, தஞ்சாவூர் ஆண்ட மராட்டி அரசர்களோட அவையில இவ மூதாதைகள்லாம் இருந்து அந்த மராட்டி பீப்புளோடையே இவாளுக்கு பழகினதுனால மராட்டின்னு என்ன பேச்சு உண்டு. அதனால் பெரியவா சொல்றா, ஆற்றுலையே வந்து ரெண்டுமே பேசுகிற வழக்கம் உண்டு, மராட்டியும் பேசுறது உண்டு, கன்னடமும் பேசுறது உண்டு. தமிழ்நாட்டிலே இருந்ததுனால தமிழும் நேச்சுரலாக வரும். இந்த மூணு பாஷையாக்கும் அப்படின்னு நினச்சிருந்தா பெரியவா சொல்றா, அது இல்லை, அவனுக்கு என்னெல்லாம் தெரியும்? மனுஷா பேசுகிற பாஷை தெரியும், பட்சிகள்லாம் பேசுகிற பாஷை தெரியும், இன்னும் விலங்கினம்லாம் பேசுகிற பாஷை தெரியும். இதெல்லாம் கூட இந்த பாஷை இல்லாமல் அவனுக்கு புரியும் தெரியும் அப்படின்னு. அது மாதிரி அது அதுக்கு இருக்கு இல்லையா, எல்லாத்துக்கும் செவி இருக்கு. நம்மள மாதிரி காது இல்லைன்னா கூட பாம்புக்கெல்லாம் என்ன கட்செவி அப்படின்னே பேர். அதுக்கு கண்ணு காது ரெண்டுமே ஒன்று தான். கண்ணால் பார்க்கவும் முடியும், அதாலே கேட்கவும் முடியும். அதுக்கு பேரே கட்செவின்னே பேர், கண்ணே செவியாக இருக்கிறதுனால. அதனால இந்த கீழே உட்கார்ந்து இந்த சிவனடியார்கள்லாம் மதுரையோட பெருமையும் பொற்றாமரையோட பெருமையும் சுந்தரேச பெருமான் மீனாட்சி பெருமையும் பேசுறதெல்லாம் இந்த கருக்குருவி கேட்டுருந்தது. கேட்டோடனே இந்த இந்த மூர்த்தி ஸ்தல தீர்த்த பெருமை காதுல விழுந்ததோ இல்லையோ, அதுக்கு என்ன ஆச்சு அப்படின்னா முற்பிறவி ஞானம் ஏற்பட்டுதான். நம்ம எதனால கரிக்குருவியா பிறந்திருக்கோம், முன்ன ஜென்மால எப்படி இருந்தோம், அங்க ஏதோ நடந்த தப்பு, அதனாலதான் நமக்கு நல்லதாக தான் இல்லை நல்ல காரியம்லாம் பண்ணியிருக்கோம், இருந்தாலும் ஏதோ சின்ன தப்புனால இப்படி குருவி ஜென்மம் எடுத்துட்டோம். அதனால இதை போக்கிக்கணும், இந்த பாபத்தை போக்கி நமக்கு நற்கதி அடையணும் அப்படிங்கிறதுக்காக அதுக்கு ஒரே இடம் இந்த மதுரை சுந்தரேச பெருமான் அப்படின்னு இவெல்லாம் சொல்லியிருக்கான்ட்டு உடனே என்ன பண்ணிட்டு அந்த மரத்துலேருந்து பறந்து நேர மதுரைக்கு வந்துடுது. வந்தது குருவி. நேர கோவிலுக்குள்ளே போய் பொற்றாமரை தீர்த்தத்தில் முழுகித்து குளிக்குமா அப்படின்னா காக்கா குளியல் பார்த்துருக்கோம், பார்த்தா தெரியும். அது வந்து தலையை தலையை விட்டு விட்டு இதுங்கும். அதுக்கப்புறம் இன்னும் ஆச்சரியமாக இருக்கும். சில பறவைகள்லாம் என்ன பண்ணும் அப்படின்னு நன்னா குளிச்சுட்டு அந்த இறகெல்லாம் காய வச்சுக்கும். உதறி உதறி எப்படி பெண்கள்லாம் குளிச்சுட்டு தலையெல்லாம் காய வச்சுக்கிறாளோ அதை மாதிரி இது காயெல்லாம் வச்சுக்கும்.
இப்படி இது பொற்றாமரையில நீராடித்து நேர சுந்தரேச பெருமான் சந்நிதியில போய் அந்த வெண்ணிழி விமானத்துல உட்காந்துருக்கிற அவரை தரிசனம் பண்ணித்து தரிசனம் பண்ணித்து அது கோவிலை சுத்தி அந்த பிராகாரத்தை சுத்தி இது வலம் வந்துதான். இப்படி இல்லாம் இது பண்றது. இந்த குருவி பண்ணிட்டு இருக்கிறத பார்த்தா ஆச்சரியமா பக்கத்துல இருக்கிற மீனாட்சி அம்மா மீனாட்சி அம்மா பார்த்துட்டு கோவில்ல எல்லாரும் வரா, ரிஷிகள் வரா, இனிமே மனுஷா பிரேட்சணம் பண்றா, பூஜை பண்றான்னா ஆச்சரியமா இருக்கு. ஆனா நானும் பார்த்துருக்கேன் சில நாளா இந்த குருவி ஒண்ணு வந்து சுத்தி சுத்தி வந்துட்டே இருக்கு, எதுக்கு வருதுன்னு ஆத்துக்காரர்கிட்ட கேட்டா, எதுக்காக இந்த குருவி வருது? உடனே வேடிக்கை என்னன்னு இவளுக்கு தெரியாதோ கேட்டா, இவர் உடனே என்ன பண்ணார், இந்த கதையெல்லாம் சொன்னார். ஒரு பிறவியில இது என்னமா இருந்தது, இந்த பண்ணின சின்ன தப்புக்காக குருவியா பிறந்தது, இப்போ இந்த மரத்தடியில இருக்கிறதே நம்மளோட பெருமையை இந்த சிவனடியார்கள்லாம் சொல்லத்தை கேட்டு இது இங்க வந்திருக்கு அப்படின்னு. உடனே இப்படி அம்பாள் சொன்னோன்னே அவர் அந்த குருவியை பார்த்தாராம். திரும்பி பார்த்ததுனால என்ன ஆயிடுத்து அப்படின்னார், அந்த அருட்கண் நோக்குனால கிடைச்சுதான் எல்லாத்தையும். எப்படி இவரோட கடாட்சம், அதுக்காக தானே அம்பாள் கேட்டிருக்கா, அதுவும் வந்துட்டு இருக்கு சுத்தின்னு இருக்கு, நீங்க பாட்டுக்கு வேலையை பார்த்துட்டு இருக்கீங்களே, அது என்ன எது, யாரோ வீட்டுக்கு ஒருத்தர் வந்திருக்கா, எதுக்காக இப்ப வந்திருக்கா, என்ன வேணும்னு கேட்க மாட்டாளோ. இதுதான் பெண்களோட பெருமை. ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் இதுதான் வித்தியாசம். அவர் பாட்டுக்கு யாரோ என்னமோ நடக்கிறதுன்னு அவர் பாட்டுக்கு இருப்பா, இவ தான் உடனே அதை வாட்ச் பண்ணிட்டே இருப்பா. இன்னைக்கு யாரும் புதுசாக ஒருத்தர் வந்திருக்காரு, அவர் பாட்டுக்கு உட்காந்து என்ன வேணுமா ஏது கேட்டேளா, அதை மாதிரி அம்பாள் கேட்டு இவர் கேட்டதுக்கு அப்புறம் இவர் அதை பார்க்குறார் குருவியை. இப்போ இவரோட கடாட்சம் பட்ட நிமிஷத்துல என்ன ஆயிடுத்து அப்படின்னா, அதுக்கு பெரிய ஞானம் சித்திச்சுது எல்லாம் பண்ணிட்டு உடனே அது வந்து நிற்கிறது. நின்னா இவர் கேட்கிறார், ரொம்ப சந்தோஷம், உனக்கு என்ன வேணும் கேளு, என்ன வரம் வேணும் கேளு அப்படின்னு. உடனே அது சொல்லித்து, எனக்கு வேற என்ன வரம் வேணும், ஏதோ ஜென்மாந்திரத்துல பண்ண ஒரு சின்ன தப்புக்காக இப்படி குருவி ஜென்மா எடுக்க முடியுமா ஆயிடுத்து, ஆனால் இதுல ரொம்ப நான் எளியனா இருக்கேன், எனக்கு அவ்வளவு சக்தி இல்லை, மற்ற பறவைகள்லாம் வலிமையா இருக்கிற பறவைகள்லாம் எங்களை ரொம்ப தொந்தரவு பண்றது, ஹிம்சை பண்றது, அதுலேருந்து எங்களுக்கு தப்பிச்சுக்கவும் வழி இல்லாத இருக்கு. அதனால நீ என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பறவைகள்லேருந்துலாம் எங்களை காப்பாத்திக்கிறாப்புல எங்களுக்கு ஒரு வரத்தை கொடுக்கணும்.
இது சொன்னோடனே உடனே என்ன பண்ணார், இன்னையிலேருந்து நீங்க வலியனாக கடவீர் அப்படின்ட்டார். அதுக்கு பேரே வலியான் வலியன்னு பேரு. இந்த குருவிக்கு, கருங்குருவிக்கு பேரு வலியன்னு பெயர் வந்ததுக்கு காரணம், இன்னுமே கவலைப்படாதீங்க, வலிமையாயிடும், வலியன் ஆயிடுவேள் அப்படின்னு. உடனே இன்னும் ஒரு வரம் வேணும் அப்படின்னு கேட்டார். என்ன அப்படின்னா, எனக்கு இப்போ உங்க தரிசனம் கிடைச்சிருத்து, எனக்கு ஏதோ சாதுக்கள் சிவனடியார்களோட சங்கம் கிடைச்சிது, அவ சொல்றதை கேட்டு எனக்கு இப்படி தெளிவு ஏற்பட்டு நான் உங்கள்கிட்ட வந்து எனக்கு நான் வலியன் ஆயிட்டா மட்டும் போராது, என்னோட ஜாதி பறவைகள் எல்லாத்துக்குமே இந்த நன்மை கிடைக்கணும், அவர்களுக்கும் எல்லாத்துக்கும் உங்கள்கிட்ட ஒரு அன்பு ஏற்படுறாப்புல நீங்க அருள் செய்யணும் அப்படின்னு சொல்ல, உடனே என்ன பண்ணார், தன்னோட ஜாதி பறவைகளுக்கெல்லாம் இது எல்லாம் கேட்கறதே அப்படின்ட்டு இவர் உடனே மிருத்யுஞ்சய மந்திரத்தை உபதேசம் பண்ணார். எந்த மந்திரத்தை? எந்த தன்னோட பக்தனான மார்க்கண்டேயருக்காக யமபயத்திலேருந்து போக்கினாரோ அந்த மிருத்யுஞ்சய மந்திரத்தை இந்த கரிக்குருவிக்கு உபதேசம். போருமா? அதனால என்ன ஜென்மா எடுத்தா என்ன, சாட்சாத் எந்த மிருத்யுஞ்சயனோ அவர் வாயாலேயே, அவர் எவர் ஆதிகுரு தட்சிணாமூர்த்தியோ அவர் வாயாலேயே மந்திரோபதேசம் வாங்கிக்கிறாப்புல இருக்கு அப்படின்னா அதுதான் இது பண்ணின புண்ணியம். அந்த புண்ணியம் எதனால அப்படின்னா இந்த சிவனடியார்களோட சேர்ந்ததுனால. அவர்களோட சங்கத்துல ஒரு நாளைக்கு தான் தங்கி இருந்தது. ஒரு நாளைக்கு தங்கி இருக்கிறதே இதுக்கு இப்படி ஒரு பெருமை அப்படின்னா சிவன் அடியார்களோட பெருமையை என்னன்னு சொல்றது. அந்த மிருத்யுஞ்சய மந்திரத்தை சொல்ல உடனே சொல்ற, என்னோட இந்த எங்க குலப்பறவைகள் எல்லாத்துக்குமே இப்படி ஒரு நன்மை ஏற்படுறாப்புல நீங்க உபதேசம் பண்ணணும்னா கவலைப்படாத அப்படின்னு சொல்லி, உன் சுற்றம் முழுக்களும் எல்லாத்துக்குமே வலியதாதான் இருக்கும் அப்படின்னு எல்லாம் வலியான் வலியான் அப்படின்னு இருப்பேள் அப்படின்னு சொல்ற. இதை சொல்றதே புகழேந்தி புலவர் சொல்றார், ஒரு உலகத்துல ஒரு பழமொழி உண்டு, தக்கான் ஒருவன் வாழ தன்கிளை வாழும் அப்படின்னு. தக்கான் ஒருவன் வாழ தன்கிளை வாழும் அப்படின்னா, ஒரு சாதுவா இருந்து ஒரு நல்லவாளா இருந்தா அவளுக்கு ஒரு நல்லது கிடைச்சிருச்சுன்னா என்னன்னு அவளோட வம்சத்துக்கு அவளை சேர்ந்தவாளுக்கே அந்த நன்மை போகுமா. காரணம் என்னன்னா, இந்த சாதுக்களுக்கு எல்லாத்தையும் தனக்குன்னே வச்சுக்க தெரியாது. எது வந்தாலும் தன்னை சேர்ந்தவாளுக்கு சுற்றம் நட்பு அப்படின்னு அத்தனை பேருக்கும் இந்த நன்மை கிடைக்கணும் அப்படிங்கிறதுல அவ இருப்பான்னு தெரியுது. அதனால தக்கான் ஒருவன் வாழ தன்குலம் தன்கிளை வாழும் அப்படின்னது இங்க இந்த குருவியினாலேயே நமக்கு நிரூபணமாகுது அப்படின்னு சொல்றாங்க. அதுதான். அதனால யாரு எளியார் யாரு வறியார் அப்படிங்கிறது வேற ஒண்ணும் இல்லை. யாருக்கு இப்படி ஒரு பக்தி இருந்து பக்தியில ஈடுபட்டு வலிமையார் கூட அவர்களே வலியவர்கள். யாருக்கு இந்த பக்தி இல்லையோ அவர்கள்லாம் தான் எளியவர்கள். ஒரு குருவியோட பலம் என்ன இருக்க முடியும்? ஆனால் அதுக்கு இப்படி ஒரு அருள் கிடைக்கிறது அப்படின்னா காரணம் என்ன? அதுக்கு ஒரு பக்தி வந்தது. அந்த பக்தி எதனால வந்தது? அடியார்களோட சேர்ந்ததுனால். இப்படி கரிக்குருவிக்கு உபதேசம் பண்ணி அதை காத்த திருவிளையாடல். இப்படி கரிக்குருவிக்கு தான் இல்லை, அடுத்த நாற்பத்தெட்டாவது திருவிளையாடல்.